தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, ஆடைகள் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கி வருகிறார். உதவிப் பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழை மற்றும் வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்படுகின்றனர். வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே தொடர்ந்து எச்சரித்திருந்தும் திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் கனமழை வெள்ளத்தில் தவிக்கும் மக்களை காப்பாற்றாமல் கைவிட்டுவிட்டது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகள் துண்டிக்கப்பட்டு தனி தீவாக காட்சியளிக்கின்றது. மக்கள் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வழி இல்லாமல் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டது. கடுமையான வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. மேலும் பல வீடுகள் இடிந்து விழுந்தன. முக்கிய சாலைகள் அனைத்தும் சேதமடைந்ததால் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்கு ஆளாகினர். பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருமளவு தேங்கி பார்க்கும் இடமெல்லாம் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளது. பல இடங்களிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகளிலும் சாலைகளிலும் புகுந்த மழை வெள்ள நீர் இன்னும் வடியாததால் மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றனர். குடியிருப்பு பகுதிகளில் ஆறு போல் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குடிநீர், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். விளம்பர திமுக அரசோ, உள்ளாட்சி நிர்வாகமோ, அரசு அதிகாரிகளோ மழை வெள்ள பகுதிகளில் எந்தவித நிவாரணப் பணிகளையும் மேற்கொள்ளாததால் மக்கள் படும் துன்பங்களுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இந்நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma மழை வெள்ளத்தால் துன்பப்படும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். திருநெல்வேலி பேட்டை பகுதியில் உள்ள நரிக்குறவர் காலனியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவி பொருட்களை வழங்கினார். தலா ஐந்து கிலோ அரிசி, ஆடைகள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. நிவாரண பொருட்களை பெற்றுக்கொண்ட பெண்கள், ஆண்கள் உள்ளிட்டோர் மழை வெள்ளத்தால் தாங்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ள நேரத்தில் அரசோ அதிகாரிகளோ எந்த உதவியும் செய்யாத நிலையில் புரட்சித்தாய் Chinnamma தங்கள் மீது பரிவும் அன்பும் கொண்டு அரிசி, ஆடைகள் ஆகியவற்றை வழங்கியதற்காக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாக தெரிவித்தனர்.
கஷ்டப்பட்டா மழையில தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தா இப்ப அஞ்சு கிலோ அரிசினும் அஞ்சு கிலோ அரிசினும் ஒரு சேலை கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார்.
Chinnamma வந்து கொடுத்துருக்கா, ஜெயலலிதா அம்மா Chinnamma வந்திருக்காங்க, நன்றியோட கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் யாரும் கொடுக்கல சார்.
எல்லாரும் அன்னாடி கண்ணாடி பொழிக்கிறதுக்கு போகிறதுக்கு வழி இல்லாம வீட்டிலே இருக்காங்க. ரொம்ப நன்றி சார். Chinnamma ஜெயலலிதாவோட அம்மா சின்னம்மாக்கு நன்றி சார்.
Chinnamma அரிசி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க, அதுக்கு நன்றி சின்னம்மாவுக்கு.
சின்னம்மாக்கு நன்றி. அரிசி சேலை மீளெல்லாம் கொடுத்துருக்காங்க. சின்னம்மாக்கு நன்றி.
நெல்லை மாவட்டம் பேட்டை அருகே உள்ள விளாகம் கிராமத்தில் கனமழை வெள்ளத்தினால் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. வீடுகளுக்குள் மழை வெள்ள நீர் புகுந்ததால் மக்களின் அன்றாட வாழ்க்கை ஸ்தம்பித்துள்ளது. உணவு, குடிநீர், பால் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காததால் பொதுமக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் யாருமே தங்களை பார்க்க வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். அரசு சார்பில் எவ்வித உதவியும் செய்யப்படாத நிலையில் விளாகம் பகுதி மக்களின் துயரத்தை அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அல்லல்படும் மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கினார். தலா ஐந்து கிலோ அரிசி, ஆடைகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை புரட்சித்தாய் Chinnamma வழங்கினார். இதற்காக விளாகம் பகுதி மக்கள் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
ஊரில் நல் நிறைய வெள்ளம் வந்து எல்லா மக்களும் வெளியே போயிட்டோம். வெளியே இருந்துட்டு அடுத்து ரெண்டு மூணு நாலு நாளாக கழிச்சு தான் ஊருக்குள்ளே வந்துச்சு. க அந்த கஷ்டத்துலேயும் வெள்ள நிவாரண உதவியாக Chinnamma எங்களுக்கு அரிசியும் சேலையும் தந்திருக்காங்க. அதுக்காக சின்னம்மாக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் நாங்கள் மழையில் வெள்ளத்தில் போனதுக்கு எங்களுக்கு Chinnamma தான் சீலையும் அரிசியும் தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி.
பொத்தையில் போய் நாங்கள் நாலு நாளாக இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். வந்து இப்போ எங்களுக்கு கஷ்டம் தெரியுங்க. Chinnamma தான் எங்களுக்கு தந்திருக்கு. ரொம்ப நன்றி எங்களுக்கு.
வெள்ளம் வந்து மூணு நாள் ஆயிட்டு Chinnamma தான் எங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாம் தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி.
வெள்ளம் பாதிச்சது Chinnamma எங்களுக்கு இப்படி கொடுத்து விட்டுறாங்க பொருள் எல்லாம்.
பாதிச்சது Chinnamma கொடுத்து விட்ருக்காங்க அரிசி பருப்பெல்லாம்.
அரிசியும் வீட்டுக்குள்ள பசங்க ஜாமானும் எல்லாம் திருப்தியாக இருந்தது. இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு கொடுத்து விட்டதுக்கு மிக மிக நன்றி.
வெள்ளத்தில் ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டதுனால பெரியம்மா வரலன்னா Chinnamma எங்களுக்கு எல்லாம் தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்காண்டி.
அவங்க கொடுத்த உதவி நாங்கள் கடவுள் தெய்வம் கொடுத்த மாதிரி நாங்கள் ஒத்துக்கிட்டோம். எல்லா மக்களுக்கும் நல்லா செய்யுதாங்க. நான் அவங்க கொடுத்ததை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம்.